நண்பர்களுக்கு வணக்கம். FUNDLU dot in மூலமாக இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது எல்ஐசியின் புதிய Nav Jeevan policy table number எட்நூற்றி ஐம்பத்தி மூணு. இப்போ நம்ம பார்த்துருக்கிறது எல்ஐசியின் புதிய Nav Jeevan policy table number எட்நூற்றி ஐம்பத்தி மூணு. ஏற்கனவே நிறையா பாலிசிகள் இருக்கும் பொழுது எல்ஐசி புதுசு புதுசாக பாலிசி விடுறதுக்கான காரணம் என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா, மக்களுடைய தேவைகள் வந்து நாளுக்கு நாள் மாறிட்டே இருக்கும், மக்களுடைய எதிர்பார்ப்பு நாளுக்கு நாள் மாறிட்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது சூழ்நிலையில் மக்களுடைய தேவையை பூர்த்தி செய்ய மாதிரி அவங்களுடைய எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி கொடுக்கக்கூடிய பாலிசி தான் தொடர்ந்து வந்து புதிய புதிய ஆப்ஷன்ஸ் வந்து சேர்த்துக்கிட்டு அவங்க வந்து தொடர்ந்து விட்டுட்டே இருக்கிறாங்க. அந்த வகையில் இந்த பாலிசி பார்த்திங்க அப்படின்னா மக்கள் வந்து இன்றைக்கி அதிகமாக கேட்குறது Short Term பாலிசி கொடுங்க, Short Term பாலிசி கொடுங்கன்னு கேட்குறாங்க. அப்போது இன்றைக்கி குறைந்தபட்சம் பார்த்திங்கன்னா பன்னெண்டு வருஷம், பதினாறு, பதினெட்டு, இருபது இந்த மாதிரி தான் நம்ம இதுக்கு முன்னாடி பாலிசிகள் இருக்குது. ஆனால் இந்த பாலிசியை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான சிறப்பம்சம் கேட்குறாங்க என்னென்னு கேட்டிங்கன்னா, லிமிட்டெட் ப்ரீமியம், அதாவது வந்து ஒன்லி அஞ்சு வருஷம் நீங்கள் வந்து கட்டினா போதும் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து சிறப்பம்சமாக கொடுத்துருக்குறாங்க. அதனால் ஃபைவ் இயர்ஸ் கட்டக்கூடிய பாலிசி எல்ஐசியில் இருக்கக்கூடிய ஒரே பாலிசி அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி டேட்டில் இன்றைக்கி தேதியில் எல்ஐசியின் இந்த புதிய Nav Jeevan பாலிசி மட்டும்தான் அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். இதோடைய பெனிஃபிட் நம்ம வந்து ஒவ்வொன்றா பார்க்கலாங்க. Children's education, marriage and pension gift policy. இந்த பாலிசி நீங்கள் வந்து சில்ட்ரன்ஸ் எஜுகேஷனுக்கு யூஸ் பண்ணலாம், அவங்களுடைய வருங்கால மேரேஜுக்கு யூஸ் பண்ணலாம், வேலை செஞ்சுட்டு இருக்கிற இளைஞர்கள் வந்து வருங்காலத்தில் ஒரு பென்ஷன் பாலிசியை யூஸ் பண்ணலாம். கிஃப்ட் பாலிசி, கிஃப்ட் பாலிசிங்கிறது குழந்தையுடைய அம்மா அப்பாவோ அல்லது அவங்களுடைய தாத்தா பாட்டியோ, கேரன் பேரண்ட்ஸ் அண்ட் கிராண்ட் பேரண்ட்ஸுங்க, சரிங்களா? குழந்தையுடைய அம்மா அப்பாவோ அவங்களுடைய தாத்தா பாட்டியோ வந்து குழந்தைக்கு வந்து இந்த பாலிசி கிஃப்டாக பண்ணலாம், சரிங்களா? குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் ஏற்ற பாலிசி Nav Jeevan பாலிசி. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பார்க்கலாங்க. இப்போ முதல்ல வந்து ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. அதில் வந்து ஒன்று சிங்கிள் ப்ரீமியம், இன்னொன்று லிமிட்டெட் ப்ரீமியம். இப்போ சிங்கிள் ப்ரீமியம் பார்க்கலாம். சிங்கிள் ப்ரீமியம் பார்த்தீங்கன்னா ஒன்லி ஒன் டைம் நீங்கள் கட்டினீங்கன்னா போதும். இந்த சிங்கிள் ப்ரீமியத்துக்கும் லிமிட்டெட் ப்ரீமியத்துக்கு ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா மினிமம் சம் அஷ்யூர்டு வந்து ஒன் லேக்குங்க, மேக்ஸிமம் வந்து நோ லிமிட். அப்போ பேசிக் சம் அஷ்யூர்டுங்கிற அந்த மினிமம் சம் அஷ்யூர்டு வந்து one lakh, maximum sum assured நீங்கள் நோ லிமிட்டு, எவ்வளோ வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். பத்து லட்சம், இருபது லட்சம், ஒரு கோடி கூட நீங்கள் எடுத்துக்கலாம், அதுக்கு மேலே எடுத்துக்கலாம். வயது வரம்பு பார்த்தீங்க அப்படின்னா zero to forty four years, பிறந்த குழந்தையிலிருந்து பிறந்த தொண்ணூறு நாள் குழந்தையிலிருந்து நாற்பத்தி நாலு வயசு இருக்கக்கூடிய அனைவரும் இந்த பாலிசியை வந்து சிங்கிள் ப்ரீமியமாக எடுத்துக்கலாம். இறப்பு காப்பீட்டுத் தொகையை பார்த்தீங்க அப்படின்னா அடிப்படை காப்பீட்டுத் தொகையின் பத்து மடங்கு.
அதாவது உங்களுடைய ப ப்ரீமியம் வந்து நீங்கள் என்ன கட்டுறீங்களோ அதில் பத்து மடங்கு வந்து காப்பீட்டு தொகையாக கொடுக்குறாங்க. அப்போ சிங்கிள் ப்ரீமியம் உதாரணத்துக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒருத்தர் வந்து அஞ்சு லட்ச ரூபா பேசிக் சம்மர் ஷூடுங்க. சரிங்களா? பேசிக் சம்மர் ஷூடை பொறுத்து அவருடைய ஏஜை பொறுத்து தான் வந்து அந்த அடிப்படை காப்புத் தொகைங்கிறது வந்து நிர்ணயிக்கப்படும். அப்போ அவருடைய பேசிக் சம்மர் ஷூடில் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு எடுக்கிறான்னு வச்சுக்கோமே, அவருடைய அடிப்படை காப்புத்தொகை காப்பீட்டுத் தொகை ப்ரீமியம் எவ்வளோ இருக்குன்னு கேட்டிங்க அப்படின்னா அஞ்சு லட்ச ரூபா பாலிசிக்கு ஒரு மூணு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரரூபா பக்கம் கட்டுவாருங்க. இந்த மூணு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரரூபா வந்து அவருடைய பேசிக் சம்மர்ஸோட பேஸ் பண்ணி கொடு கொடுத்துருக்குறாங்க இல்லைங்களா? இப்போது அவர் திடீர்னு இறந்துட்டாங்க அப்படின்னா பாலிசி எடுத்துகிட்டு பாலிசி காலம் பார்த்திங்க அப்படின்னா பத்து வருடம் முதல் பதினெட்டு வருடம் வரை. சரிங்களா? குறைந்தபட்சம் பத்து வருடம் நம்ம சூஸ் பண்ணலாம், அதிகபட்சம் பதினெட்டு வருடம் சூஸ் பண்ணலாங்க. இதுதான் பாலிசி காலம். இந்த பத்து வருடத்துலேருந்து பதினெட்டு வருடத்துக்குள்ளே நீங்கள் என்ன காலத்தை பாலிசி டேர்ம் யூஸ் சூஸ் பண்ணியிருக்கீங்களோ அந்த காலத்துக்கு முன்னாடியே பாலிசி எடுத்துகிட்டு இறந்துட்டார் அப்படின்னா இந்த சிங்கிள் ப்ரீமியம் ஆப்ஷனில் உதாரணத்துக்கு அஞ்சு லட்ச ரூபா பாலிசிக்கு நீங்கள் வந்து மூணு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரரூவா கட்டியிருந்தீங்க அப்படின்னா அதனுடைய பத்து மடங்குங்க. இந்த ப்ரீமியத்தில் ஆக்சிடென்ட் பெனி ஆக்சிடென்ட் பெனிஃபிட் ப்ரீமியமும் சேர்ந்துருக்கும். சரிங்களா? டேக்ஸ் சேர்ந்துருக்கும். இந்த டேக்ஸ் இல்லாமல் ஆக்சிடென்ட் பெனிஃபிட் ப்ரீமியம்லாம் இல்லாமல் இருக்கக்கூடிய காப்புத்தொகை தான் வந்து பார்த்திங்கன்னா அடிப்படை காப்புத்தொகை. சரிங்களா? அந்த அடிப்படை காப்புத்தொகை ப்ரீமியத்திலிருந்து பத்து மடங்கு வந்து உங்களுக்கு இன்சூரன்ஸ் கவரேஜாக கொடுக்குறாங்க. அப்போ உதாரணத்துக்கு வந்து நீங்கள் அடிப்படை காப்புத்தொகை ப்ரீமியம் வந்து சிங்கிள் ப்ரீமியத்தில் மூணு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரரூவா கட்டியிருந்தீங்க அப்படின்னா திடீர்னு அந்த பாலிசி எடுத்துகிட்டு இறந்துட்டாரு, அதனுடைய மெச்சூரிட்டி வரக்கு முன்னாடி இறந்துட்டார் அப்படின்னா அந்த மூணு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் இன்ட்டு பத்து மடங்குங்க, கிட்டத்தட்ட முப்பத்தாறு லட்சம் வந்து அவருக்கு வந்து காப்பீட்டு தொகையாக கிடைக்கும். அதனால் வந்து இது வந்து ஹை ரிஸ்க் கவரேஜ் பாலிசிங்க. சரிங்களா? குறைந்த ப்ரீமியத்தில் ஹை ரிஸ்க் கவரேஜ் பாலிசி வந்து பார்த்திங்கன்னா இது பெஸ்ட் ரிஸ்க் கவர் பாலிசி. சரிங்களா? அதனால் ரிஸ்க் கவரேஜ் பேஸ்லேயும் இதை எடுத்துக்கலாம். Short term policy, high risk cover policy முதலே நம்ம கட்டி முடிச்சிடலாம். சரிங்களா? அந்த மாதிரி நிறைய பெனிஃபிட் வந்து இந்த பாலிசிக்கு இருக்குது. அடுத்தது முதிர்வு தொகை. முதிர்வு வயது பார்த்திங்க அப்படின்னா முதல்ல சொன்ன மாதிரி குறைந்தபட்சம் பார்த்திங்கன்னா பதினெட்டு வயது பூர்த்தியாக இருக்கணும் பாலிசி மெச்சூரிட்டியாக இருக்குது. அப்போ வந்து ஒரு குழந்தை பிறந்த குழந்தைக்கு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் பதினேழு வயசில் காசு வாங்க முடியாது, பதினெட்டு வருஷம் தான் வாங்க முடியும். அதனால் நீங்கள் பதினெட்டு வருஷம் தான் வந்து செலக்ட் பண்ணணும். அதிகபட்சம் பார்த்திங்கன்னா அறுபத்தி ரெண்டு வயதுங்க. இப்போ இதில் மேக்ஸிமம் என்ட்ரி ஏஜ் எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க? ஃபார்ட்டி ஃபோர் இயர்ஸ் கொடுத்துருக்குறோம். சரிங்களா? மேக்ஸிமம் என்ட்ரி ஏஜ் சிங்கிள் ப்ரீமியத்துக்கு ஃபார்ட்டி ஃபோர் இயர்ஸ் கொடுத்துருக்குறோம். அவங்க வந்து அதிகபட்சம் மெச்சூரிட்டி ஏஜ் வந்து அறுபத்தி ரெண்டு. அப்படின்னு என்ன அர்த்தம் அப்படின்னா இந்த நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு கூட நீங்கள் பதினெட்டு வருஷத்துக்கு கூட்டிங்கன்னு வச்சுங்களேன், அவருக்கு அதிகபட்சமாக இந்த பாலிசி வந்து பதினெட்டு வருஷத்துக்கு நம்ம வச்சிருக்கலாங்க. சிங்கிள் ப்ரீமியம் கட்டிட்டு பதினெட்டு வருஷம் கழிச்சு நான் வாங்கிக்கிறேங்க அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அப்போது நாற்பத்தி நாலு வயசில் ஒருத்தர் பாலிசி போட்டுட்டு பதினெட்டு வருஷம் வெயிட் பண்ணார்னா அவருக்கு அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ரெண்டு வயசில் வந்து இந்த பாலிசி வந்து மெச்சூரிட்டி ஆகும். அடுத்தது முதிர்வு பயன் பார்த்திங்க அப்படின்னா basic sum assured plus L A.
லாயல்டி அடிஷன், எல்ஏங்கிறது லாயல்டி அடிஷன், விசுவாச கூடுதல் தொகைன்னு சொல்லுவாங்க. பேசிக் சம்மர் அஷ்யூர்டுக்கு வந்து கேரண்டிங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு லட்ச ரூபா பாலிசிக்கு பேசிக் சம்மர் அஷ்யூர்டுங்கிறது ஒரு அஞ்சு லட்ச ரூபா பாலிசிக்கு நீங்கள் கட்டக்கூடிய சிங்கிள் ப்ரீமியம் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரரூவா தான். அப்போது முதிர்வு பயனில் பேசிக் சம்மர் அஷ்யூர்டுங்கிறது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. பேசிக் சம்மர் அஷ்யூர்டு என்னங்க? ஃபைவ் லேக்ஸ். நீங்கள் கட்டினது எவ்வளவு? மூணு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம். அப்போது ஃபைவ் லேக்ஸு வந்து கேரண்டி பண்ணிட்டாங்க முதல்லையே. அது இல்லாமல் ப்ளஸ் லாயல்டி அடிஷன். லாயல்டி அடிஷனுங்கிறது நீங்கள் எவ்வளோ வருஷம் அதிகமாக தள்ளி தள்ளி வச்சுட்டு போகிறீங்களோ அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். அப்போ பத்து வருஷம் மினிமம் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? அப்போ பத்து வருஷத்துக்கு மேலே நீங்கள் எத்தனை வருஷம் அதிகமாக வச்சாலுமே உங்களுக்கு வந்து அதிகமான லாயல்டி அடிஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் வந்து இந்த பாலிசியுடைய முதிர்வு பயன். பாலிசி எடுத்தவர் பாலிசி கா முதிர்வு காலம் வர்றதுக்கு முன்னாடி இறந்துட்டார் அப்படின்னா அவர் கட்டக்கூடிய அடிப்படை காப்பீட்டுத் தொகையில் பத்து மடங்கு இன்சூரன்ஸ் கவரேஜாக கிடைக்கும். இதுவே அஞ்சு வருஷம் கழிச்சு இறந்தாங்க அப்படின்னா பத்து மடங்கு இன்சூரன்ஸ் கவரேஜும் கிடைக்கும். அது இல்லாமல் அந்த அஞ்சு வருஷம் கழிச்சு இறந்தவங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக வந்து விசுவாச கூடுதல் தொகைங்கிற அந்த லாயல்டி அடிஷனும் சேர்ந்து கிடைக்கும். பிறந்த குழந்தைக்கு பாலிசி எடுக்கும் பொழுதோ இல்லை எட்டு வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைகளுக்கு பாலிசி எடுக்கும் பொழுதோ அவங்களுக்கு இன்சூரன்ஸ் கவரேஜ் எப்போ ஸ்டார்ட் ஆகுன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று அவங்களுக்கு எட்டு வயசு பூர்த்தி ஆகும் பொழுது அல்லது பாலிசி எடுத்ததுலேருந்து இரண்டு வருடம் கழித்து வந்து அவங்களுக்கு இன்சூரன்ஸ் கவரேஜ் ஸ்டார்ட் ஆகும். சரிங்களா? பெரியவங்களுக்கு வந்து எட்டு வயசுக்கு மேலே இருக்கிற அத்தனை பேர்த்துக்குமே நார்மலாக இன்சூரன்ஸ் கவரேஜ் இம்மிடியட்டாக ஸ்டார்ட் ஆயிரும், உடனே ஸ்டார்ட் ஆயிரும். சரிங்களா? எட்டு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க எல்லாமே இன்சூரன்ஸ் கவரேஜ் உடனே ஸ்டார்ட் ஆயிரும். எட்டு வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைகளுக்கு மட்டும் ஒன்று எட்டு வயசு ஆகணும். உதாரணத்துக்கு ஏழு வயசு குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து ஒரு வயசு ஒரு வருஷத்துலேயே எட்டு வயசு அவங்க பூர்த்தி அடைஞ்சிருவாங்க இல்லையா, ஒரு வயசுலேயே அவங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிரும். ஆறு வயசு குழந்தையா இருந்தாங்கன்னா அடுத்த ரெண்டு வருஷத்தில் ஸ்டார்ட் ஆயிருங்க. இல்லை நாலு வயசு குழந்தையா இருந்தாங்கன்னா பாலிசி எடுத்ததுலேருந்து ரெண்டு வருஷம் கழித்து அவங்களுக்கு ஆறு வயசுலேருந்து ஸ்டார்ட் ஆயிரும். இந்த மாதிரி எட்டு வயசு கீழே இருக்கக்கூடியவங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒன்று எட்டு வயசு பூர்த்தியாக இருக்கணும், அல்லது பாலிசி எடுத்த காலத்திலேருந்து இரண்டு வருடம் கழித்து வந்து அவங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் கவரேஜ் ஸ்டார்ட் ஆயிரும். அடுத்தது லோன் அண்ட் சரண்டர் பார்த்திங்கன்னா ஆஃப்டர் டூ மந்த்ஸுங்க. சிங்கிள் ப்ரீமியம் பாலிசிக்கு லோன் அண்ட் சரண்டருங்கிறது வந்து ஆஃப்டர் டூ மந்த்ஸ் கழித்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த சரண்டர் வேல்யூ எவ்வளோ அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பாண்ட்லேயே வந்து பின்னாடி போட்டிருப்பாங்க. சரிங்களா? எவ்வளோ வருஷம் கழிச்சு நீங்கள் சரண்டர் பண்ண போகிறீங்களோ அந்தந்த வருஷத்துக்கு தகுந்த மாதிரி பர்சன்டேஜ் போட்டு போட்டிருப்பாங்க. அந்த சரண்டர் வேல்யூவில் தொண்ணூறு சதவீதம் தான் லோன் கிடைக்கும். சரிங்களா? இது வந்து நார்மலாக இருக்கக்கூடிய பாலிசிக்கு. இந்த பாலிசிக்கு ஸ்பெஷல் லோன் ஃபேக்டர்லாம் வந்து உங்களுக்கு பாலிசியுடைய பாண்டுக்கு பின்னாடி கொடுத்துருப்பாங்க. இப்போ அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நம்ம சிங்கிள் ப்ரீமியம் பார்த்துட்டோம். அடுத்து limited premium. Limited premium special feature என்னென்னு கேட்டிங்கன்னா ரெகுலர் பாலிசிங்க, ஒன்லி ஃபைவ் இயர்ஸ் பே பண்ணால் போதும். நீங்கள் சிங்கிள் ப்ரீமியத்துக்கும் இந்த லிமிடெட் ப்ரீமியம் ரெண்டுக்குமே வந்து செக்ஷன் எயிட்டி சி பிரகாரம் டேக்ஸ் பெனிஃபிட் உண்டு. அதேமாதிரி வரக்கூடிய மெச்சூரிட்டிக்கும் செக்ஷன் டென் டென் டி பிரகாரம் டேக்ஸ் ஃப்ரீ ரிட்டர்ன் உண்டுங்க. சரிங்களா?
இந்த சிங்கிள் ப்ரீமியம் பாலிசி நம்ம பார்த்துட்டோம். லிமிடெட் ப்ரீமியமில் வந்து ஒன்லி ஃபைவ் இயர்ஸ் தான் நீங்கள் பே பண்ண போகிறீங்க. சரிங்களா? நீங்கள் நினச்சாலுமே வந்து அஞ்சு வருஷத்துக்கு மேலே பே பண்ண முடியாது, அல்லது அஞ்சு வருஷத்துக்கு கீழே பே பண்ண முடியாது. ஒன்று நீங்கள் சிங்கிள் ப்ரீமியம் பே பண்ணலாம், அல்லது அஞ்சு வருஷம் பே ப்ரீமியம் வந்து இதில் பே பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த நவ் ஜீவன் பாலிசியுடைய சிறப்பம்சம். அதில் இந்த அஞ்சு வருஷம் கட்டக்கூடிய பாலிசியில் ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. ஆப்ஷன் ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா, ஆப்ஷன் ஒன்றுக்கு வயது வரம்பு வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ டு சிக்ஸ்டீன் இயர்ஸுங்க. ஆப்ஷன் ஆப்ஷன் ஒன்றுக்கு வயது வரம்பு வந்து ஜீரோ டு சிக்ஸ்டீன் இயர்ஸு. இவங்களுக்கு வந்து எவ்வளோ இன்சூரன்ஸ் கவரேஜ்னு கேட்டிங்கன்னா வருட ப்ரீமியத்தின் பத்து மடங்கு. சரிங்களா? ஆனுவல் ப்ரீமியம் எவ்வளோ கட்டுறாரோ அதில் பத்து மடங்கு வந்து இன்சூரன்ஸ் கவரேஜ். உதாரணத்துக்கு வந்து நீங்கள் வந்து வருஷத்துக்கு வந்து ஒரு ஐம்பதாயிரரூவா கட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ உங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் கவரேஜ் எவ்வளோன்னு கேட்டிங்க அப்படின்னா டேக்ஸ் எல்லாம் இல்லாமல், டேக்ஸு, அந்த ஆக்சிடென்ட் பெனிஃபிட்டுடைய சார்ஜஸ்ஸு இதெல்லாம் இல்லாமல் அடிப்படை காப்பு தொகையிலோட உங்களுடைய வருட பிரீமியத்தில் அடிப்படை காப்பு தொகை வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் இருந்துச்சு அப்படின்னா, அல்லது ஐம்பதாயிரரூவா இருந்துச்சு அப்படின்னா அதனுடைய பத்து மடங்கு எவ்வளோங்க? அஞ்சு லட்ச ரூபா. அப்போ உங்களுக்கு இன்சூரன்ஸ் கவரேஜ் வந்து அஞ்சு லட்ச ரூபாய் கிடைக்கும். இதுதான் வந்து ஆப்ஷன் ஒன்று. சரிங்களா? அதே மாதிரி இந்த ஆப்ஷன் ஒன்றில் அதிகபட்ச மெச்சூரிட்டி வயது பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு வயசு. அப்போது அறுபது வயசு ஒருத்தர் பாலிசி எடுத்தாருன்னா அவருக்கு மேக்ஸிமம் வந்து பதினஞ்சு வருஷம் போடலாம். எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் அவர் வந்து மெச்சூரிட்டி பெனிஃபிட் வந்து இந்த பாலிசியில் வந்து வெயிட் பண்ணி வாங்கிக்கலாம். எழுபத்தஞ்சுக்கு முன்னாடி இறப்பு ஏற்படும் பொழுது முதலே சொன்ன மாதிரி அவர் கட்டியிருக்கக்கூடிய ப்ரீமியத்தினுடைய அடிப்படை ப்ரீமியத்தினுடைய பத்து மடங்கு இன்சூரன்ஸ் கவரேஜ் கிடைக்கும். அடுத்தது முதிர்வு பயன் பார்த்திங்கன்னா முதல்ல சொன்ன மாதிரி தான் basic sum assured plus loyalty addition. Basic sum assured எவ்வளவோ அந்த தொகையும் ப்ளஸ் லாயல்ட்டி அடிஷனுங்கிற விசுவாசல் கூடுதல் தொகையும் சேர்ந்து கிடைக்கும். ஆப்ஷன் டூ பார்த்திங்க அப்படின்னா என்ட்ரி ஏஜ் வந்து நாற்பத்தஞ்சு வயசுங்க. ஆப்ஷன் டூக்கு வந்து நம்ம ஜீரோ வயசு குழந்தைக்கு கொடுக்க முடியாது. நாற்பத்தஞ்சு வயசுலேருந்து அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் கொடுக்கலாம். அப்போது அறுபது வயசு இருக்கிறவங்களுக்கு அறுபது வயசு வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஆப்ஷன் ஒன்று எடுக்கலாம், ஆப்ஷன் டூவும் எடுக்கலாம். நாற்பத்தஞ்சிலேருந்து அறுபது வரைக்கும் நீங்கள் ஆப்ஷன் ஒன்று எடுக்கலாம், ஆப்ஷன் டூவும் எடுக்கலாம். ஜீரோலேருந்து அறுபது வரைக்கும் ஆப்ஷன் ஒன்று எடுக்கலாம். நாற்பத்தஞ்சிலேருந்து அறுபத்தஞ்சி வரைக்கும் நீங்கள் ஆப்ஷன் டூ மட்டும்தான் எடுக்க முடியும். சரிங்களா? அப்போ அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவருக்கு அவரும் கண்டிப்பாக என்ன வேணால் எடுக்க முடியும், ஆப்ஷன் டூ மட்டும்தான் எடுக்க முடியும். ஆப்ஷன் டூவில் நம்ம ஏஜ் லிமிட் பார்த்துக்கிறோம் நாற்பத்தஞ்சிலேருந்து அறுபத்தஞ்சி வரைக்கும். இந்த ஆப்ஷன் டூவில் முக்கியமானது என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா வருட ப்ரீமியத்தின் ஏழு மடங்கு வந்து இன்சூரன்ஸ் கவரேஜாக கொடுக்குறாங்க. இதே ஆப்ஷன் ஒன்றில் வந்து வருட ப்ரீமியத்தின் பத்து மடங்கு இன்சூரன்ஸ் கவரேஜாக கொடுக்குறாங்க. ஆப்ஷன் டூவில் வந்து வருட ப்ரீமியத்தின் ஏழு மடங்கு வந்து இன்சூரன்ஸ் கவரேஜாக கொடுக்குறாங்க.
இதனுடைய அதிகபட்ச வயது பார்த்திங்க அப்படின்னா அதிகபட்ச முதிர் வயது வந்து எண்பது வயது வரைக்குங்க. இப்போ இருக்கக்கூடிய பாலிசிலே வந்து அதிகமான அதிர் அதிகபட்ச முதிர் வயது வந்து இந்த பாலிசியில் இருக்குது. எண்பது வயசு வரைக்கும் முதிர் வயது கொடுக்குறாங்க. அப்போ வந்து நமக்கு ரிஸ்க் கவரேஜ் வந்து இதில் வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஹோல் லைஃப் பாலிசி மாதிரிங்க. மேக்ஸிமம் வந்து ஹோல் லைஃப் பாலிசியில் மட்டும்தான் உங்களுக்கு நூறு வயசு வரைக்கும் கொடுக்குறாங்க இன்சூரன்ஸ் கவரேஜ். மேக்ஸிமம் ஜீவன் ஆனந்த், ஜீவன் உமங் மாதிரி பாலிசியில் மட்டும்தான் நூறு வயசு வரைக்கும் இன்சூரன்ஸ் கவரேஜ் இருக்குது. இதில் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா எண்பது வயசுங்கிறது ஹோல் லைஃப் பாலிசி மாதிரி தாங்க. சரிங்களா? அப்போது எண்பது வயசு வரைக்கும் உங்களுக்கு இன்சூரன்ஸ் கவரேஜ் வேணும்னாலும் இந்த பாலிசி நீங்கள் எடுத்துக்க முடியும். அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் கூடிய இருக்கிறவங்க இந்த பாலிசி சூஸ் பண்ணாங்க அப்படின்னா அடுத்த பதினஞ்சு வருஷத்துக்கு அவங்க சேர்த்து எண்பது வயசு வரைக்கும் அவங்க வந்து இந்த பாலிசி எடுத்துக்க முடியும். இதில் பார்த்தீங்கன்னா லோன் அண்ட் சரண்டருங்கிறது இந்த ஆப்ஷன் ஒன்று ஆப்ஷன் டூ ரெண்டுக்குமே வந்து after two years of full premium பெய்டுங்க. சரிங்களா? இரண்டு வருடங்கள் வந்து நீங்கள் முழுசுமாக ப்ரீமியம் கட்டினதுக்கப்புறமா தான் இந்த பாலிசி வந்து நீங்கள் லோன் எடுக்கிறதோ சரண்டர் பண்ணுறதோ பண்ண முடியும். இதே மற்ற ரெகுலர் பாலிசியில் நான் நார்மல் பாலிசியில் பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் த்ரீ இயர்ஸ் வச்சுருப்பாங்க. இந்த பாலிசியில் உங்களுக்கு வந்து மினிமம் டூ இயர்ஸ் வச்சுருக்காங்க. பீமா ஸ்ரீ அப்படிங்கிற ஒரு பாலிசி வந்துச்சு, அதுலேயும் வந்து மினிமம் டூ இயர்ஸ் வச்சுருந்தாங்க. ஜீவன் சிரோமணின்னு ஒரு பாலிசி வந்து அதுலேயும் மினிமம் டூ இயர்ஸ் வச்சுருந்தாங்க. அந்த மாதிரி ஜீவன் சிரோமணி, பீமா ஸ்ரீ மாதிரி இந்த பாலிசிலையும் உங்களுக்கு வந்து மினிமம் பார்த்தீங்கன்னா டூ இயர்ஸ் கட்டியிருந்தால் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. மினிமம் டூ இயர்ஸ் கழித்து நீங்கள் வந்து லோன் வாங்கிக்கலாம், சரண்டர் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் வந்து சரண்டர் பண்ணுறது வந்து யோசிக்க வேண்டாங்க. ஏன்னா வந்து சரண்டர் நம்ம பண்ணோம்னாலும் நம்மளுக்கு வந்து ஃபுல்லாக வந்து கிடைக்காது. நம்ம கட்டின பணம் ஃபுல்லாக கிடைக்காது, நம்மளுக்கு லாஸ் தான் ஆகும். வேறு வழியே இல்லைங்க, ஹெல்ப்புக்கு இதுதான் கடைசி ஆப்ஷனு அப்படின்னா நீங்கள் லோன் வாங்க முயற்சி பண்ணுங்கள். லோன் வாங்கிட்டு நீங்கள் கட்டிக்கலாம், மறுபடியும் பாலிசி கன்டினியூ பண்ணிக்கலாம், உங்களுக்கு ஃபுல் பெனிஃபிட் கடைசியாக கிடைக்கும். இல்லைங்க அதெல்லாம் வேண்டாம், லோனு நம்மளால் கட்ட முடியாதுன்னு நினச்சிங்கன்னா மட்டும் நீங்கள் வேறு ஆப்ஷன் இல்லாமல் கடைசி ஆப்ஷன் மட்டும் சரண்டர் பண்ணுங்கள். மற்றபடி சரண்டர் பண்ணாமல் இருக்கிறது தான் நல்லது. பெஸ்ட் ரிஸ்க் கவர் பாலிசி ஏன்னு சொன்ன பார்த்தீங்கன்னா முதலே சொன்ன மாதிரி பெஸ்ட் ரிஸ்க் கவர்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட பத்து மடங்கு இன்சூரன்ஸ் கவரேஜ் வந்து கிடைக்குதுங்க. சரி, சிங்கிள் ப்ரீமியம் கட்டிங்கனாலும் பத்து மடங்கு இன்சூரன்ஸ் கவரேஜ் கிடைக்குது. கட்டக்கூடிய ப்ரீமியத்தில் அடிப்படை ப்ரீமியத்தில் வந்து பத்து மடங்கு இன்சூரன்ஸ் கவரேஜ் கிடைக்குது. ரெகுலர் ஆப்ஷன்லேயும் நீங்கள் கட்டக்கூடிய ஆண்டு ப்ரீமியத்தில் பத்து மடங்கு இன்சூரன்ஸ் கவரேஜ் கிடைக்குது. சரிங்களா? அதனால் பெஸ்ட் ரிஸ்க் கவர் பாலிசி, குறைஞ்ச ப்ரீமியத்தில் அதிக ரிஸ்க் கவரேஜுங்க. Settlement option for death and maturity. இப்போ இறந்துட்டாங்க, சரிங்களா? இறந்தோடனே பணம் வருது இல்லைங்களா, அதான் டெத்து டெத் பெனிஃபிட் பால். சரிங்களா? அடுத்தது மெச்சூரிட்டி கிளைம், நம்ம கடைசி வரைக்கும் இருந்து கையில் வாங்குறது. இந்த ரெண்டு பெனிஃபிட்டுக்குமே வந்து நீங்கள் மு முழுசாக வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை செட்டில்மெண்ட் ஆப்ஷன்லேயும் வாங்கிக்கலாங்க. செட்டில்மெண்ட் ஆப்ஷனில் வாங்கினீங்க அப்படின்னா உதாரணத்துக்குள்ள பத்து லட்சம் இருபது லட்சம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து முழுசாக எங்களுக்கு வேண்டாங்க, அடுத்த அஞ்சு வருஷத்துக்கோ அடுத்த பத்து வருஷத்துக்கோ அடுத்த பாஞ்சு வருஷத்துக்கோ வந்து நீங்கள் மாதம் மாதமாகவோ இல்லை மூணு மாதத்துக்கு ஒருக்கவோ இல்லை ஆறு மாதத்துக்கு ஒருக்கவோ இல்லை வருஷத்துக்கு ஒருக்கவோ வந்து எங்களுக்கு பிரித்து கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுடைய மொத்த தொகையை அவங்க வச்சுக்கிட்டு அன்றைக்கி என்ன ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை உங்களுக்கு போட்டு உங்களுக்கு வந்து நீங்கள் எந்த ஆப்ஷன் கேட்குறீங்களோ அந்த மாதிரி மாதம் மாதமோ இல்லை வருஷம் வருஷமோ அடுத்த பத்து வருஷத்துக்கோ பாஞ்சு வருஷத்துக்கோ உங்களுக்கு எந்த மாதிரி செட்டில்மெண்ட் ஆப்ஷன் வேணுமோ அந்த மாதிரி பிரித்து கொடுப்பாங்க. இதைத்தான் வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் பாலிசி கான்செப்ட்னு சொல்கிறது. இப்போ ஒருத்தர் வந்து பாலிசி எடுத்துகிட்டு பதினெட்டு வருஷம் வெயிட் பண்ணுறாருங்க, சரிங்களா? பதினெட்டு வருஷம் வெயிட் பண்ணிவிட்டு அவர் வந்து கடைசியாக வாங்க வாங்கக்கூடிய மெச்சூரிட்டி வந்து எனக்கு மொத்தமாக வேண்டாங்க, செட்டில்மெண்ட் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அடுத்த பதினஞ்சு வருஷத்துக்கு அவருக்கு வந்து பென்ஷன் மாதிரி வந்துடும் இல்லைங்களா? அப்போ இது வந்து ஒரு பென்ஷன் பாலிசி, நல்ல ஒரு பென்ஷன் பாலிசி. இதே குழந்தைக்கு படிப்புக்கு வர்றாங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு வந்து இப்போ வந்து பதினெட்டு வயசில் வந்து பாலிசி பணம் வருது. இது மொத்தமாக வேண்டாங்க, அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு செட்டில்மெண்ட் ஆப்ஷன் கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா பதினெட்டுலேருந்து பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு இப்போது உதாரணத்துக்கு டாக்டரோ இன்ஜினியரோ ஏதோ ஒன்று படிக்கிறாங்க அப்படின்னா, இல்லை விவசாயமே படிக்கிறாங்கன்னா அப்படின்னா கூட பார்த்திங்க அப்படின்னா அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு அவங்களுக்கு வந்து தொடர்ந்து வருஷம் வருஷம் பேமெண்ட் வந்து வந்துகிட்டே இருக்கும். அப்போ இந்த பாலிசி வந்து நீங்கள் எப்படி வேணாலும் மோல்டு பண்ணிக்கலாம். அப்படி ஒரு அருமையான பாலிசி. இப்போ அதோடைய பெனிஃபிட்டு சிறப்பம்சம் மட்டும் டக் டக்குன்னு சொல்கிறேன் பாருங்கள். இந்த எல்ஐசியின் புதிய Nav Jeevan பாலிசியுடைய கீ ஃபீச்சர்ஸ் பார்த்திங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு மிக மிக மேட்ச் ஆகக்கூடிய ஒரு பாலிசி. ஏன்னா பிறந்த குழந்தைக்கு தொண்ணூறு நாள் குழந்தைக்கே நீங்கள் வந்து பாலிசி எடுக்க முடியும். அவங்களுடைய பதினெட்டு வயசு காலேஜுக்கு போகும்பொழுது அவங்களுக்கு கண்டிப்பாக பயன்படும். பிறந்த குழந்தைக்கு பாலிசி எடுத்தீங்க அப்படின்னா பதினெட்டு வருஷம் எடுங்க. ஒரு வயசு குழந்தையாக இருந்தால் பதினேழு வருஷம், ரெண்டு வயசாக இருந்தால் பதினஞ்சு வருஷம். இப்படி குழந்தையுடைய வயசுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய வருஷத்தை வந்து நீங்கள் குறைக்கிறதா இருந்தால் குறைச்சிக்கலாம். குறைச்சிட்டு எந்த வயசில் குழந்தையுடைய எந்த வயசில் கரெக்டாக உங்களுக்கு பணம் வேணுமோ அந்த வயசில் பணம் வர மாதிரி நீங்கள் வந்து பாலிசியை போட்டுக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் ப்ரீமியம், ஒரே தவணையாக கட்டிட்டு நீங்கள் அடுத்த பதினெட்டு வருஷத்துக்கு நீங்கள் வெயிட் பண்ணி அந்த அமௌண்ட்டை வாங்கிக்கலாம். மூணாவது லிமிட்டெட் ப்ரீமியம், அஞ்சு வருஷம் கட்டுற மாதிரி, அஞ்சு அஞ்சு வருஷம் கட்டினா போதும், சரிங்களா? மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து அதிகமாக எதிர்பார்க்குறது ஃபைவ் இயர்ஸில் கட்டி முடிச்சிடணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அப்போ அஞ்சு வருஷத்தில் கட்டி முடிக்கக்கூடிய ஒரு அருமையான பாலிசி. அஞ்சு வருஷம் நீங்கள் கட்டி முடிச்சுட்டு பத்து வருஷத்துலேயோ பதினஞ்சு பதினஞ்சு வருஷத்துலேயோ பதினெட்டு வருஷத்துலேயோன்னு நீங்கள் எந்த வருஷம் வேணாலும் உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி மெச்சூரிட்டி அமௌண்ட்டை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஆனால் வந்து பாலிசி எடுக்கும்போதே நீங்கள் வந்து அதை செலக்ட் பண்ணிடணும், சரிங்களா?
இது வந்து குழந்தைகளுக்கு அப்பா அம்மாவோ அதாவது அவங்களுடைய தாத்தா பாட்டியோ வந்து கிஃப்ட் பண்ணலாம். சரிங்களா? மேலும் தாத்தா பாட்டிகளை வந்து குழந்தைக்கு வந்து ரெகுலராகவும் கூட கட்டலாம். உதாரணத்துக்கு வந்து ஒரு தாத்தாவுக்கு ஒரு வயசு வந்து அறுபது வயசு இருக்குது அப்படின்னா, இப்போ ஒரு பத்து வருஷ பாலிசி பாஞ்சு வருஷம் தாத்தாவுக்கு வந்து வயது வந்து இப்போ அறுபது வயசு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவருக்கு வந்து ஒரு பத்து வருஷ பாலிசி பாஞ்சு வருஷ பாலிசி வந்து குழந்தை பேரில் கட்டணும் அப்படின்னா அவர் யோசிப்பாருங்க, கடைசி வரைக்கும் நம்மளால் கட்ட முடியுமா, இல்லை நம்மளுக்கு அப்புறம் வந்து நம்ம பையன் நம்மளுடைய பையன் கரியாக கட்டுவாரா அப்படின்லாம் யோசிக்க வேண்டி வரும். ஆனால் இது வந்து அஞ்சு வருஷ பாலிசியாக இருக்கிறனால அறுபது வயசில் இருக்கக்கூடிய ஒரு தாத்தா வந்து இல்லை ஒரு பாட்டி வந்து தன்னுடைய பேரன் பேத்திகளுக்கு வந்து அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு வந்து ஈஸியாக கட்டிட்டு போயிடலாம். சரிங்களா? ஈஸியாக கட்ட முடியும் அவங்களால. அவங்க இருக்கும் பொழுதே அந்த பெனிஃபிட்டையும் வாங்கி குழந்தைகளுக்கு வந்து அந்த பாண்டை வந்து கையில் கொடுத்துட்டு போக முடியும். சரிங்களா? அஞ்சு வருஷம் நீங்கள் கட்டி முடிச்சிட்டிங்கன்னா கடைசியில் வந்து அந்த முதிர்வு காலம் வரும்பொழுது பதினெட்டு வயசுலேயே இப்போ பதினெட்டு வயசுக்கு அப்புறம் அவங்க வந்து வாங்கிக்க போகிறாங்க. இல்லை குழந்தையோட மேரேஜுக்கு நீங்கள் பிளான் பண்ணுற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி குழந்தையோட வயசை நீங்கள் கால்குலேட் பண்ணி போட முடியும். மேக்ஸிமம் குறைந்தது வந்து பார்த்திங்கன்னா பத்து வருஷம், மேக்ஸிமம் பதினெட்டு வருஷத்துக்குள்ளே தான் அந்த பாலிசி வந்து நீங்கள் எடுக்க முடியும். இது குழந்தைகள் கான்செப்ட்டுங்க. பென்ஷன் கான்செப்ட்னு போனீங்க அப்படின்னா முதலே சொன்ன மாதிரி வயது வரம்புலாம் முதலே கொடுத்துருக்குறோம். மேக்ஸிமம் வந்து அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் இந்த பாலிசி எடுக்கலாங்க. சிங்கிள் ப்ரீமியம் கட்டுறதா இருந்தால் நாற்பத்தி நாலு வயசு வரைக்கும் தான் எடுக்க முடியும் என்ட்ரி ஏஜ். ரெகுலர் ப்ரீமியம் கட்ட மாதிரி இருந்தீங்கன்னா அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் இந்த பாலிசி வந்து நீங்கள் எடுத்துக்க முடியும். அப்படி எடுத்துகிட்டு அறுபத்தஞ்சாவது வயசில் உங்களுக்கு மெச்சூரிட்டி தொகை வர மாதிரியோ இல்லை எழுபது வயசில் வர மாதிரியோ எண்பத்தில் எண்பதில் வர மாதிரியோ கூட நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். உங்களுடைய உங்களுடைய வயதிலேருந்து நீங்கள் வந்து அதை கால்குலேட் பண்ணி சூஸ் பண்ணிக்கலாங்க. வரக்கூடிய தொகையை வந்து பென்ஷனாக மாற்றக்கூடிய ஆப்ஷன் தான் வந்து இந்த பென்ஷன் பாலிசி நம்ம சொல்கிறோம். மெச்சூரிட்டி ஆப்ஷனை வந்து கையிலே நீங்கள் வாங்காமல் அடுத்த பத்து வருஷத்துக்கோ பாஞ்சு வருஷத்துக்கோ எனக்கு வந்து மாதம் மாதமோ இல்லை வருஷம் வருஷமோ ஒரு பென்ஷன் தொகை மாதிரி கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுடைய அமௌண்ட் வந்து அப்படியே பென்ஷனாக கன்வெர்ட் பண்ணி அதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் போட்டு உங்களுக்கு வந்து பென்ஷனாக கொடுத்துருவாங்க. இதுதான் வந்து பென்ஷன் பாலிசிங்க. அதனால் வந்து இந்த குழந்தை வந்து அருமையான குழந்தை பாலிசி, பென்ஷன் பாலிசி மற்றும் கிஃப்ட் பாலிசி அந்த பாலிசி இருக்குது. அது இல்லாமல் அருமையான ரிஸ்க் கவரேஜ் பாலிசி. சரிங்களா? ஏன்னா வந்து கட்டக்கூடிய பிரீமியத்துக்கு சிங்கிள் பிரீமியமாக இருந்தாலும் பத்து மடங்கு இன்சூரன்ஸ் கவரேஜ் கிடைக்கிது. ஐந்து வருடம் கட்டக்கூடிய பிரீமியமாக இருந்தாலும் உங்களுடைய ஆண்டு பிரீமியத்தில் பத்து மடங்கு இன்சூரன்ஸ் கவரேஜ் கிடைக்கிறனால உங்களுக்கு அதிகமான ரிஸ்க் கவரேஜ் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது இல்லாமல் accidental death and disabled rider பெனிஃபிட்டுங்க. Accidental death and disabled rider benefit பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து எழுபது வயசு வரைக்கும் இந்த பாலிசி கொடுக்குறாங்க. சரிங்களா? இன்றைக்கி வந்து நம்ம அதிகமாக வந்து வேலைக்கெல்லாம் போயிட்டு வண்டியில் ஓட்டிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது வயசு வரைக்கும் வண்டி ஓட்டிகிட்டு இருப்பாங்க, பிஸ்னஸ்க்காக போகிறது வர்றது அப்படிங்கிறது. அப்போ எழுபது வயசுக்கும் கூட எழுபது வயசு வரைக்கும் ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா ஆக்சிடென்ட் ஆகி டெத் ஆச்சுனாலும் உங்களுக்கு வந்து சம்மர் சூடில் டபுளாக கிடைக்குங்க. டிசபிலிட்டி பெனிஃபிட்டுங்கிறது நீங்கள் ஆக்சிடெண்ட் ஆகி தொண்ணூறு நாளுக்குள்ளே டிசபிலிட்டி ஆகும் பொழுது ஹண்ட்ரட் பர்சன்ட் டிசபிலிட்டியாக இருந்தால் அடுத்த பத்து வருஷத்துக்கு உங்களுடைய சம்மர்ஸோட வந்து மாதம் மாதமாக பிரித்து கொடுப்பாங்க. சரிங்களா? இப்படி ஒரு அருமையான பாலிசி எல்ஐசியின் புதிய Nav Jeevan பாலிசி. இந்த பாலிசி எடுக்க விருப்பப்படுறவங்க இன்ஃபோ அட் FUNDLU டாட் இனுக்கு வந்து இமெயில் அனுப்புங்க. I N F O at F U N D L U dot I N info at FUNDLU dot in mail அனுப்புங்க. அல்லது W W W dot FUNDLU dot இனுக்கு open பண்ணிங்கன்னா அதில் ஒரு ஃபார்ம் இருக்கும். அந்த என்கொயரி ஃபார்ம் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணிங்கன்னா எனக்கு லீட்ஸ் வரும். அது மூலமாக நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். W W W dot YouTube dot com slash FUNDLU FUNDLU channel மூலமாக இந்த புதிய பாலிசியை அறிமுகப்படுத்தியதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து புதிய பாலிசிகள் மற்றும் பலவிதமான தகவல்கள், பலவிதமான பொது விஷயங்களும் மக்களுக்கு உபயோகப்படும் அனைத்து தகவல்களும் தொடர்ந்து கேட்பதற்காக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.